Hi friends, welcome back to our channel. இந்த நாள் வந்து எல்லாருக்குமே ஒரு நாளாக இருக்கட்டும். இன்றைக்கி வந்து தேதி பார்த்தீங்கன்னா ஜூலை ரெண்டு. இன்றைக்கி வந்து நம்ம பூண்டோட ரேட்டெல்லாம் பார்த்துடலாம் வாங்க. காஞ்சிபுரத்தில் ஒரு கிலோ பூண்டு வந்து இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கும், நாட்டு பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டி ருபீஸ்க்கும், வெள்ளை பூண்டு வந்து ஒரு கிலோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒன் நைன்ட்டி ருபீஸ்க்கும் வந்து காஞ்சிபுரத்தில் சேல் பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.